வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
E P S பிறந்த நாள் டாக்டர் கே கார்த்திக் எம் சி ஏற்பாட்டில் K.குப்பன் தலைமையில் மாதவரம் வி. மூர்த்தி இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தொழில்நுட்ப பிரிவு சார்பாக காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவர் மற்றும் ஏழாவது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே கார்த்திக் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமையில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன் முன்னிலையில் திருவொற்றியூரில் இன்று பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அன்னை சிவகாமி மகாலில் சிறப்பு இரத்த தான முகாமினை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி துவக்கி வைத்தார். தொடர்ந்து இரத்த தான முகாமில் அதிமுகவினர் மற்றும் பொதுமக்களுடன் டாக்டர் கே கார்த்திக் எம்சியும் இரத்த தானம் செய்தார். இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழுடன் ஹார்லிக்ஸ், ஆப்பிள் குளிர்பானம் மற்றும் குடிநீர் உள்ளிட்ட தொகுப்பு வழங்கினார்கள். இரத்த தான முகாமில் சேகரிக்கப்பட்ட இரத்தங்கள் அடையாறு V H S blood bank மூலம் தலசிமியா நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆகியோருடன் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.